ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் அகஸ்டின் ஃபோர்வின்லேருந்து. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நிறுவனத்தினுடைய, அதாவது நம்மளுடைய இ காமர்ஸ் ப்ராஜெக்டினுடைய ஒரு புதிய அப்டேட் சம்மந்தமான ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இங்கே பார்க்க போகிறோம். நம்ம பிஸ்னஸ் பிளானில் மக்கள் விரும்புகிறபடி சில காரியங்களை மாற்றி அமைச்சிருக்கோம். அதற்கான ஒரு முழுமையான விளக்கம் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நிறுவனத்தினுடைய ஆக்டிவ் மெம்பர்ஸ் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடிய நபர்கள் நம்ம நிறுவனம் தொடர்ந்து நிறுவனத்தினுடைய நிறுவனம் தொடர்பான அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். Four Kart இது நம்ம கடை. நம்மளுடைய இ காமர்ஸ் திட்டத்தில் நம்மளுடைய வருமான திட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இரண்டரை மாதங்களுக்கு மேலே ஆச்சு புதிதாக பிளான் கொண்டு வர்றதுக்காக ஏற்பாடுகள் பண்ணி, பட் இன்னும் அதை நம்ம வந்து கஸ்டமருக்கு கொண்டு போய் சேர்க்கலை. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை அவங்களுக்கு கொண்டு சேர்க்கும்போது ஏற்கனவே அவங்க நம்மளுடைய நிறுவனத்தில் பணியாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அங்கே இருந்ததை விட சிறப்பான ஒரு செயலாக தான் நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இரண்டு இரண்டரை மாதங்களுக்கு மேலே கிட்டத்தட்ட ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம எந்த ஒரு என்ட்ரியும் எடுக்காமல் ஒன்லி பே அவுட் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ புது பிளானை லான்ச் பண்ணுறதுக்கான நேரங்கள் நெருங்கிட்டதுனால அது ஏற்கனவே அந்த பிஸ்னஸ் பிளான் சம்மந்தமான வீடியோஸ்லாம் கொடுத்துருந்தோம். அதில் ஒரு சில மாற்றங்கள் இப்படி இருந்தால் இதை விட இப்படி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏற்ற மாதிரி பல மாற்றங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம நிறுவனத்தினுடைய பிஸ்னஸ் பிளான் சம்மந்தமான ஒரு முக்கியமான ஐந்து அப்டேட்களை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதில் முதல் அப்டேட் என்னென்ன அப்படின்னா, நம்ம ரெகுலராக டே பை டே இன்கம் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம். ஒரு நாளைக்கு நம்ம அதிகப்படியாக ஒரு நிமிஷம் மட்டுமே செலவு பண்ணி ஐம்பது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, நூறு ரூபா இந்த மாதிரி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது சம்மந்தமான ஒரு அப்டேட். இரண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெஃபரல் இன்கம். நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்களை நிறுவனத்தில் ரெஃபர் பண்ணுறது மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு இன்னொரு அப்டேட் கொண்டு வந்திருக்கோம். மூணாவது ஜாயினிங் அமௌண்ட் ரீஃபண்ட். ஸோ இப்போ நம்மளுடைய ஸ்கீமில் புது திட்டத்தில் ஜாயின் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட்டு உங்களுக்கு உடனடியாகவே ரிட்டனாக வரும். அதை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பீரியடில் விட்ராவல் போட்டு எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம் வீடியோக்குள்ளே, சரிங்களா? நாலாவது டிடிஎஸ். ஸோ இது வரைக்கும் நம்ம நிறுவனத்தில் இந்த டிடிஎஸ் அப்படின்ற ஆப்ஷன் கிடையாது. டிடிஎஸ்னால் நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். டேக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ், அதாவது நம்மளுடைய வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய பகுதியை கவர்மெண்ட்டுக்கு நம்ம கட்டுறது. அது குறிப்பிட்ட நாட்களில் அதை நம்மளால் கிளைம் பண்ணி கூட எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்கோம். ஐந்தாவது பார்த்திங்க அப்படின்னா சேல்ரி பேஸ்ட் லீடர்ஸ். நம்ம நிறுவனத்தில் முக்கியமான லீடர்களை செலக்டடாக எடுக்க போகிறோம். அப்படி வரக்கூடிய லீடர்களுக்கு மந்த் ஆன் மந்த் சேல்ரி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றதையும் இந்த வீடியோ பதிவில் நான் ரொம்ப ஆழமாகவே சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாகவே எல்லா தகவல்களுமே கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு இன்றைக்கி வரைக்கும், நான் அந்த ஆடியோ பதிவு செய்கிற இன்னைக்கு வரைக்கும் நம்ம டெய்லி இன்கம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறுவனம் ஆரம்பித்த டேட்லேருந்து, அதாவது ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு டேட்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு நாள் மட்டும்தான் கேப் விட்ருக்கோம் நம்மளுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம்காக. மற்றபடி எல்லா நாளுமே ஸ்டேட்டஸ் இன்கம் எல்லாருக்கும் வேலெட்டில் டே பை டே ஏறிக்கிட்டே இருக்குது. பட் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கமில் என்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, புது பிளான் எப்போ லான்ச் ஆகுதோ அன்னைக்கு டேட்லேருந்து இனிமேல் நம்ம நிறுவனத்தில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம் அப்படின்ற ஒன்று கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு கொஞ்சம் யாரும் தவறாக புரிய வேண்டாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவு என்னன்றது கேட்டிங்க அப்படின்னா என்ன ரொம்பவே உங்களுக்கு புரிதல் இருக்கும், எளிமையாக நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அப்போ இனிமேல் நம்ம நிறுவனத்தில் நான் புது பிளான் நாங்கள் எப்போ லான்ச் பண்ணுறோமோ அன்னைக்கு டேட்டில் இருந்து நம்ம நிறுவனத்தில் நான் ஒர்க்கிங் பிளானாக இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம் அப்படின்றது நமக்கு கிடையாது. ஓகேவா? இது எதுக்காக கிடையாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நிறுவனத்தினுடைய மெயினான ப்ராஜெக்ட் வந்து இ காமர்ஸ், பொருள் வாங்குறது, வாங்க வைக்கிறது, அது மூலமாக ஒரு வருமானம் கொடுக்கறது தான். பட் நம்ம இது வரைக்கும் நம்ம இன்ன வரைக்கும் ரீபர்ச்சேஸ் இன்கம் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணலை. பட் இன்னொரு பத்து அல்லது இருபது நாட்களில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளுடைய குடோன் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா தான் அது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அப்போ இது வரைக்கும் நம்மளுடைய நிறுவனத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காகத்தான் நம்ம வாட்ஸ்அப் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தணும். இதில் நிறைய பேருக்கு டவுட்டு, வாட்ஸ்அப் கம்பெனிலேருந்து எப்படி இன்கம் வரும், அப்போ இவங்க எப்படி கொடுக்குறாங்க, இது கொடுக்க முடியுமா, உண்மையாகவே கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விகள் தான் நம்மளுடைய மக்கள் சைடில் அதிகமாக இருந்தது. பட் இன்றைக்கி வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம ரெண்டரை மாதமாக பிஸ்னஸே எடுக்கல அப்படின்னாலும் அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமாக வரக்கூடிய இன்கமையும் விட்ராவல் போட்டு மக்கள் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க.
அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த புதிய பிளான் நடைமுறைக்கு வரும்போது நமக்கு இனிமேல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம் அப்படின்றது இருக்காது. சரிங்களா? ஏன்னா அதுலேயுமே நிறைய பேர் நிறைய தவறுகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா, ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஸ்டேட்டஸ் வைக்க சொல்கிறோம், பட் அதை அவங்க வைக்கிறது இல்லை. ரெண்டாவது, யாரோ ஒருத்தர் வச்சுருக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து இவங்க அப்லோட் பண்ணி அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு நிமிடம் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு ஆகக்கூடிய வேலையை கூட அவங்க செய்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அது வேண்டாம். நம்ம மற்றவங்களை கஷ்டப்படுத்தி அந்த வருமானத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். நம்ம நிறுவனத்தை நம்பி ஜாயின் பண்ணாங்கனாலே அந்த வருமானத்தை அவங்க எடுத்துக்கிடட்டும் அப்படின்ற ஒரு சூழலை மையமாக வச்சு இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம் அப்படின்றத ரிமூவ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நியூ ஸ்கீம் எப்போ லான்ச் ஆகுதோ அன்னைக்கு டேட்டில் இருந்து நமக்கு இனிமேல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம் அப்படின்ற ஒன்று கிடையாது. சரிங்களா? அப்போ யாரும் ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டாம். ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கான ப்ரௌச்சர்ஸ்லாம் உங்களுக்கு வராது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்களாக டிசைன் பண்ணி நீங்களாக உங்கள் ஸ்டேட்டஸில் வச்சுக்கலாம் உங்களுடைய ப்ரொமோஷனுக்காக. பட் நிறுவனத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு இனிமேல் ஸ்டேட்டஸ் இன்கம் அப்படின்றது ஒன்று தேவையில்லாத ஒன்று. சரிங்களா? ஸோ அதனால் நம்மளுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போனஸ் வந்து புது பிளானுக்கு அப்புறம் வராது. அப்போ எப்படி சார் நான் ஒர்க்கிங் இன்கம் வரும்? நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, ஆள் சேர்க்கலன்னா மாதம் ஐநூறுரூவா எடுத்துக்கலாம், ஆள் சேர்த்தோன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஆயிரரூபா வரைக்கும் மாதந்தோறும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஸ்டேட்டஸ் இன்கம் மூலமாக பத்தாயிரரூபா சம்பாதிக்கலாம், பேசிக் பிளானில், ப்ரீமியம் பிளானில் இருபதாயிரரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்களே, அப்போ இதெல்லாம் எப்படி வரும், அது இருக்கா இல்லையா அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்கு வரும். ஸோ அதுக்காக அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஃபோர்கார்ட்டில் welcome bonus அப்படின்ற ஒரு புது ஆப்ஷனை நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த welcome bonus அப்படின்றதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப் போனஸ் மூலமாக, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமாக நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சு புது ஸ்கீமில் டெய்லி நூறுரூவா நீங்கள் எடுப்பீங்க. கரெக்டுங்களா? ஒரு நாளைக்கு ஸ்டேட்டஸ் வச்சா நூறு ரூபா இதில் நம்மளுடைய ஸ்டேட்டஸ் இன்கமில். பட் இப்போ அந்த ஸ்டேட்டஸ் இன்கம் கிடையாது, ஸ்டேட்டஸும் வைக்க தேவையில்லை. பட் உங்களுக்கு டெய்லி நூறு ரூபா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் உங்களுக்கு வழங்கின welcome bonus. நீங்கள் இன்றைக்கி காலையில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டு பன்னிரெண்டு மணியை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டாலே, பன்னிரெண்டு ஒன்று அப்படின்னா உங்களுக்கு நூறு ரூபா வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் டே, அடுத்த நாள், அடுத்த நாள், அடுத்த நாள்னு சொல்லி உங்களுக்கு ரெகுலராக உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் ஒரு நாளைக்கு நூறு ரூபா உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் இதில் ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. சரிங்களா? ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்றது பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கமுக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருந்தோமோ அதே தான் இங்கேயும் வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் நீங்கள் நம்ம ஸ்டேட்டஸ் வைக்க போகிறது கிடையாது, அதை காப்பி பண்ணி அப்லோட் பண்ண போகிறது, சாரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி நூறு ரூபா. எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ண வேண்டாம். ஆள் சேர்க்கணுமா வேண்டாம், ஸ்டேட்டஸ் வைக்கணுமா வேண்டாம், வீடியோ பார்க்கணுமா, கேப்சா டைப் பண்ணுமா, எதுவுமே கிடையாது. டெய்லி உங்களுக்கு நூறுரூவா கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஸ்டேட்டஸ் இன்கமில் நான் என்ன சொன்னமோ அதே மாதிரி தான். பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா நூறு நாளைக்கு நூறு ரூபா, ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா இரநூறு நாளைக்கு நூறு ரூபா. சரிங்களா? ஸ்டே ஏற்கனவே நம்ம ஸ்டேட்டஸ் இன்கமில் ஒரு கண்டிஷன் கொடுத்துருந்தோம், நூறு நாள் வரைக்கும் தான் உங்களால் இன்கம் எடுக்க முடியும் பேசிக் பிளானில். நூறு நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் இன்கம் அப்படின்றது கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் ரினிவல் பண்ணி வர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் கொடுத்துருந்தோம். பட் நிறையா பீப்புள்ஸ் வந்து சார் எங்களுக்கு நான் ஒர்க்கிங்கில் கொஞ்சம் கண்டி கண்டினியூவாக இன்கம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்ததுனால இந்த இடத்துல ஒரே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மட்டும் கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு முறை welcome bonus மூலமாக பத்தாயிரம் சம்பாதிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் ரினியூவல் பண்ணி அகைன் மறுபடியும் மொதல் இருந்து அகைன் இன்னொரு பத்தாயிரம் சம்பாதிச்சிக்கலாம். அதே ப்ரீமியம் பிளானில் நீங்கள் வந்து ஒரு முறை இருபதாயிரம் சம்பாதிச்சிட்டிங்கன்னா அகைன் மறுபடியும் ரினியூவல் பண்ணி அதுக்கு அடுத்து தொடர்ந்து மறுபடியும் ஒரு இருபதாயிரம் சம்பாதிச்சிக்கலாம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இருந்த சேம் அதே இன்கம் தான். அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படின்றத மட்டும் எடுத்துகிட்டு welcome bonus அப்படின்றத கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். அன்லிமிட்டடாக லைஃப் டைம் வரைக்கும் நான் ஒர்க்கிங்கில் டெய்லி நூறு ரூபா சம்பாதிக்கிற மாதிரி இதில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ரெண்டாவது ரெஃபரல் போனஸ். இந்த ரெஃபரல் போனஸ் அப்படின்றது ஏற்கனவே நம்ம பேசிக் போனஸ் பிளானில் ஒரு நபரை நீங்கள் அறிமுகம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு ரூபாவும், ப்ரீமியம் பிளானில் ஒரு நபரை நீங்கள் அறிமுகம் செஞ்சீங்க அப்படின்னா ஐநூறுரூபாவும் உங்களுக்கு ரெஃபரல் போனஸ் கொடுத்துட்ருக்கோம், கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெஃபரல் போனஸ் அப்படின்றது நீங்கள் ஒரு நபரை ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு ரெஃபரல் போனஸாக கிடைக்க போகுது. நூறு சதவீதம்னா என்ன தெரியுமா? நான் மூவாயிரரூவா பிளானில் ஒரு நபரை ரெஃபர் பண்ணேன்னா எனக்கு அவர்கிட்ட இருந்து மூவாயிரரூவா எனக்கு வருமானமாக கிடைக்கும் நான் கொடுக்கக்கூடிய ஒரு ரெஃபரலுக்கு. அதுவே நான் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கீமில் நான் ஒரு நபரை ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படியே கிடைக்கும். ஸோ இதுலேயும் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி முத பத்து நாளில் உங்களால் எத்தனை பேரை ரெஃபர் பண்ண முடியுமோ, ஒரு நபரை ரெஃபர் பண்ணாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஃபரல் கிடைக்கும். பத்து பேரை ரெஃபர் பண்ணாலும் ஒரே அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரெஃபரல் போனஸ் கிடைக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் முதல் பத்து நாளில் பண்ணுறவங்களுக்கு, பத்து நாளைக்கு அப்புறம் பதினோராவது நாள் நான் பேசிக் பிளானில் ஒருத்தரை ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா நார்மல் ரெஃபரல் இன்கம் எனக்கு முந்நூறுரூவா கிடைக்கும். ப்ரீமியம் பிளானில் நான் ஒருத்தரை ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஐநூறுரூவா கிடைக்கும், ஒன் டைம் மட்டும்தான். பட் இந்த ரெஃபரல் போனஸ் அப்படின்றது பேசிக் பிளானில் முதல் பத்து நாளுக்குள்ளே நான் ஒருத்தரை ரெஃபர் பண்ணும்போது எனக்கு மூவாயிரரூவா அப்படியே கிடைக்கும். ஆனால் அந்த மூவாயிரம் அப்படின்றது ஒரு பேமெண்ட்டாக வராமல் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வீதம் அறுபது நாளைக்கு உங்கள் வேலெட்டில் தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த வேலெட்டு தனி, இதுக்கு தனி வேலெட்டு வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? சேம் அதே மாதிரி நூ ப்ரீமியம் பிளான்லையும் ஒரு நபரை நீங்கள் பத்து நாளுக்குள்ளே ரெஃபர் பண்ணிங்கன்னா டெய்லி ஐம்பது ரூபா கிடைக்கும் நூற்றி முப்ப இருபது நாளைக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரெஃபரல் பண்ணும்போதே கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேமெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் பத்து நாளில் ஒரு அஞ்சு பேரோ இல்லை பத்து பேரை ரெஃபர் பண்ணிட்டேன்னா கூட அறுபது நாளில் என்னுடைய இன்கம் வந்து பேசிக் பிளானில் நான் ரெஃபர் பண்ணேன்னா முப்பதாயிரரூவா என்னால் வெறும் அறுபது நாள், அதாவது ரெண்டே மாதத்தில் முப்பதாயிரரூவா சம்பாதிக்க முடியும். வெறும் பத்து நபர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கறதுனால. பட் கட்டாயம் கிடையாது, அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ ரெஃபரல் போனஸில் என்ன அர்த்தம்? முதல் பத்து நாளுக்குள்ளே நம்ம ரெஃபர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெஃபரல் இன்கம். ஓகேங்களா? மூணாவது ரீஃபண்டு. ஜாயினிங் ஃபீஸ் வந்து நூறு சதவீதம் ரீஃபண்டபுள். ஸோ ஏற்கனவே நம்மளுடைய இப்போ லைவில் இருக்கக்கூடிய பேக் பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கட்டக்கூடிய க நீங்கள் ஏற்கனவே செலுத்திருக்கக்கூடிய இனிஷியல் அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் ரீஃபண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கோம். இன்றைக்கி அந்த ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ராஃபிட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஃபஸ்ட்டு உங்களுடைய கேபிட்டல் ரிட்டர்ன் வந்ததுலேருந்து பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கான ப்ராஃபிட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு வேலெட்டில் ஏறிடும் அப்படின்றத நாங்கள் ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த புது ஸ்கீம்லேயுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணாலும் சரி, நீங்கள் ஜாயின் பண்ண அடுத்த நாள்லேருந்து தனியாகவே ரீஃபண்டு வேலெட்டுன்னு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல டெய்லியும் ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு க்ரெடிட் ஆகிட்டே வரும். உதாரணத்துக்கு நீங்கள் மூவாயிரரூவா ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி ஒரு பர்சன்ட்டு, அப்போ முப்பது ரூபா. அதுவே ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கீம் ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் டெய்லி ஒரு பர்சன்ட்டு அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ டோட்டலாக நூறு நாள் ஹண்ட்ரட் டேஸில் உங்களுடைய கேபிட்டல் அமௌண்ட்டு, அதாவது ரீஃபண்ட் வேலட் அப்படின்ற ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருது. ஸோ இதில் நீங்கள் ஆயிரரூபா இல்லை ஐநூறுரூவா சேர்ந்தாலே நீங்கள் விட்ரால் கொடுக்குற மாதிரி அதையும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நூற்றுக்கு நூறு சதவீதம் லாஸ் அப்படின்றது இங்கே கிடையவே கிடையாது. நீங்கள் யாரையுமே ரெஃபர் பண்ணலைன்னா கூட முதல் நூறு நாளில் உங்கள் கேபிட்டல் வந்து உங்களுக்கு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் டெய்லி நூறு ரூபா welcome போனஸாகவும் உங்களுக்கு பத்தாயிரரூபா வரைக்கும் அதில் சம்பாதிக்க முடியும். அப்போ நீங்கள் எந்த ஒரு நபரையுமே என்னால் நான் ரெஃபர் பண்ணவே மாட்டேன். ஆனால் நூறு நாளில் பதிமூணாயிரரூவா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ நான் வேலை செஞ்சு தான் சம்பாதிக்கணும் அப்படின்றதெல்லாம் இங்கே இல்லை. நான் வேலையே செய்யலை, பட் ஜாயின் பண்ணுறேன். அப்போது உங்களுக்கு இவ்வளவு வருமானம் இதில் நாங்கள் கொடுத்துட்டோம். நாலாவது T D S, tax deducted at source. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த டிடிஎஸ் அப்படின்றது இது வரைக்கும் நம்மளுடைய நிறுவனத்தில் நாங்கள் ப்ராசஸ் பண்ணதில்லை, இப்போ முதல் முறையாக கொண்டு வந்திருக்கோம். இது என்ன அப்படின்னா, நீங்கள் நம்ம நிறுவனம் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய தொகையிலேருந்து எவ்ரி விட்ராவலுக்கு நாங்கள் தேர்ட்டி பர்சன்டேஜ் நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்படி தானே? ஒவ்வொரு முறையும் நீங்கள் விட்ராவல் எடுத்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் ரினியூவல் அமௌண்ட்டாக கம்பெனிக்குள்ளே நிற்கும். அந்த தொகையிலேருந்து அதுலேயும் பர்டிகுலராக நீங்கள் வந்து ஒர்க்கிங் வேலட், நான் ஒர்க்கிங் வேலெட்டு கிடையாது, ஒர்க்கிங் வேலட் மூலமாக நீங்கள் ரெஃபரல் கொடுத்து பைனரி இன்கம், அந்த referral income, repurchase income, store bonus income, இந்த மாதிரி மல்டிப்புளாக வரக்கூடிய அனைத்து இன்கமில் இருந்தும் மாதந்தோறும் உங்களுடைய பேன் நம்பரில் நாங்கள் டிடிஎஸ் பே பண்ணிடுவோம். ஸோ இது நாங்கள் பே பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படின்றத நம்ம வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் போட்டு லாகின் பண்ணதுக்கப்புறமா அதில் டிடிஎஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்தந்த மாதத்துக்கான டிடிஎஸ் கட்டியிருக்கக்கூடிய மொத்த ரிசிப்ட் அதில் இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் எவ்ரி த்ரீ மந்த்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் ஒருக்கா உங்களுடைய பேன் கார்டில் இந்த அமௌண்ட் ஏறிடும். ஃபஸ்ட்டு கம்பெனி பேன் கார்டு மூலமாக நாங்கள் பே பண்ணிடுறோம். எவ்ரி தேர்ட்டி டேஸ் உங்கள் பேன் கார்டில் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போது ஒரு மூணு மாதத்தில் ஒரு லட்ச ரூபா இல்லை ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த கமிஷனை பொறுத்து அதில் உங்களுக்கு ஆட் ஆயிரும். டிடிஎஸ் வந்து ஒரு கம்மி பர்டிகுலர் பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் அமௌண்ட் உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். அதை நீங்கள் மொத்தமாக சேர்த்து கூட ஆடிட்டர் மூலமாக நீங்கள் ஈஸியாக அதை கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் பேரில் கிளைம் பண்ணும்போது அதற்கான உங்கள் பேரில் வரக்கூடிய ரிசிப்ட்டும் உங்களுடைய யூசர் ஐடியில் நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். மாதந்தோறும் கம்பெனி கட்டியிருக்கக்கூடிய ரிசிப்ட்டையும் நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணி எடுத்து டேரெக்டாக ஒரு ஆடிட்டர்கிட்ட கொடுத்து கூட நீங்கள் கட்டியிருக்காங்களா இல்லையான்றதை கன்ஃபர்மேஷன் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம இது வரைக்கும் நெட்வொர்க்கில் கொண்டு வரல. ஆனால் நிறைய நிறுவனங்களில் இருக்குது. ஆனால் நடைமுறையில் இருக்கான்றது தெரியல. அதில் வச்சுருக்காங்க, பட் அது கட்டிகிட்டு இருக்காங்களான்னு தெரியல. பட் இந்த வருடத்துலேருந்து நம்ம இதை புதுசாக பிளான் பண்ணலான்னு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம நிறுவனத்தில் இப்போ ஐடி போடணும்னா முக்கியமாக என்ன வேணும்னு சொல்லியிருக்கோம்னா பேன் கார்டு. ஸோ அப்போ நீங்கள் கட்டக்கூடிய பேன் கார்டு, நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய பேன் கார்டு நம்பர் சரியானதாக இருக்கணும். சரியானதாக தான் இருக்கும். ஏன்னா அதை வெரிஃபை பண்ணி தான் ஐடி ஆக்டிவேட் ஆகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு டிடிஎஸ் வந்து உங்களுடைய பேன் நம்பருக்கு எங்களால் எளிமையான முறையில் நாங்கள் கட்டிடுவோம். சரிங்களா? அஞ்சாவது பார்த்திங்கன்னா லீடர்ஷிப். கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய லீடர்களை செலக்ட் பண்ண போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ ஏற்கனவே நம்ம நிறுவனத்தில் லீடர்ஸ் இருக்காங்க. லீடர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த லீடர்களுக்கும் என்ன ச டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா, இந்த லீடர்ஷிப்பில் வரக்கூடியவங்க முழு நேர fourvine ஸ்டாஃபாக உள்ளே வருவாங்க. முழு நேரமாக எந்த கான்செப்டுமே பண்ணக்கூடாது. பட் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். விருப்பம் இருக்கிறவங்க பதிவு பண்ணுவாங்க. நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி அவங்க ஓகே அப்படின்னா நம்ம நிறுவனத்தில் லீடர்ஸாக ஜாயின் பண்ணலாம். ஆனால் இங்கே லீடர்ஸாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, அது சொல்ல முடியாத அளவுக்கு நிறையா வச்சுருக்கோம். அதை மட்டும் அதில் குறிப்பாக ஒரு ரெண்டு அல்லது மூணை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். நம்ம நிறுவனத்தில் ஒரு முழு நேர லீடராக ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மினிமம் குறைஞ்சபட்சம் மூணு லீடர்களை செலக்ட் பண்ணலான் இருக்கோம். மேக்ஸிமம் ஏழு அல்லது எட்டு லீடர்கள் வரைக்கும் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ லீடராக வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா, மாத வருமானம், அதாவது மந்த்லி சேலரி ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டு ப்ளஸ் இன்க்ரிமெண்ட் இருக்கும். எப்போத்துலேருந்து எப்போ வரைக்கும் சேலரி, அதுக்கப்புறம் எப்போத்துலேருந்து எப்போ வரைக்கும் இன்க்ரிமெண்ட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம். கம்பெனியினுடைய ஐடி கார்டு வரைக்கும் நாங்கள் எல்லாமே அதில் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஒரு கம்பெனியினுடைய ஸ்டாஃபாக அவங்க வந்து உள்ளே ஜாயின் பண்ணுறதுக்கு என் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் உண்டோ அது எல்லாமே ஆஃபர் லெட்டர்லேருந்து எல்லாமே கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம் fourvine மூலமாக. அதுக்கப்புறம் நம்ம நிறுவனத்தில் ஒரு பர்டிகுலராக இத்தனை லீடர்ஸ்க்கு மேலே வந்ததுக்கப்புறம், அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நாற்பது லீடர்கள் நமக்கு ஃபுல் டைமாக உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னாலே நம்ம நிறுவனம் சார்பாக ஒவ்வொரு லீடர்களுக்குமே அவங்களுடைய சேலரி நம்ம ப்ரொவைட் பண்ணும்போது பிஎஃப், அதாவது ப்ரொவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது இஎஸ்ஐ. ஸோ இதெல்லாம் நாங்கள் அந்த ஸ்டாஃபை நிறைய கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிஎஃப் இஎஸ்ஐ அப்படின்றது அவங்களுடைய சேலரியில் இருந்தும் நம்ம கம்பெனியினுடைய வருமானத்திலிருந்தும் அவங்கவுங்க பேருக்கு நம்ம பதிவு பண்ணிடுவோம். ஸோ இது சாத்தியமானு கேட்டால் நெட்வொர்க் துறையில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இது வரைக்கும் எந்த நிறுவனத்திலும் இல்லை. என்னுடைய அனுபவத்தின் பேரில் சொல்கிறேன், ஒரு நிறுவனம் பிஎஃப் இஎஸ்ஐ கொடுக்குது அப்படின்னா இது முதல் முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப சீக்கிரமாகவே அதை ப்ராசஸ் பண்ணுவோம். ஏன்னா இதற்காக கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே ஆடிட்டர்ட்டு நிறைய கன்சல்ட் பண்ணியிருக்கோம். சும்மா நார்மலாக எடுத்த உடனேலாம் ஒரு கம்பெனி பிஎஃப் இஎஸ்ஐலாம் கொடுக்க முடியாது. ஏற்கனவே நம்ம வந்து சோல் ப்ரொப்ரேட்டரில் fourvine அப்படின்ற நிறுவனம் நடத்திட்டு இருக்கோம். அது இல்லாமல் fourvine அசோசியேட்ஸ் எல்எல்பி அப்படின்ற நிறுவனமும் நமக்கு இருக்குது. அதாவது லிமிட்டட் லயபிலிட்டி, ப்ரைவேட் லிமிட்டட் அப்படின்றதுக்கு ஒரு படி மேலேன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே நம்ம கம்பெனி அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான லீடர்ஸ், பக்காவாக டீம் கொண்டு போகக்கூடிய லீடர்ஸ், அதுலேயும் முழுமையாக டீமில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய லீடர்ஸ். நீங்கள் ஐடி எடுக்கிறது எடுக்காமல் இருக்கிறதுலாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எடுத்த ஐடியை நீங்கள் ப கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா? கம்பெனி உங்களுக்கு மீட்டிங் சொல்லும், மாதத்துக்கு ஒருக்கா மீட்டிங் இருக்கும், ரெண்டு அல்லது மூணு மாதத்துக்கு ஒருக்கா உங்களுக்கான ஃபேமிலி டூர் கம்பெனி இருந்து கூப்பிட்டு போகாது. உங்களுக்கு நாங்கள் செலவு பண்ணி உங்களை போக சொல்லிடுவோம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் எந்த ஊருக்கு போகணுன்றதை செலக்ட் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பர்டிகுலராக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கான மொத்த எக்ஸ்பென்சிவும் கம்பெனியை பார்த்து உங்களை நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். நாங்கள் வந்து உங்கள் கூட வர மாட்டோம், நீங்கள் தனியாக போயிட்டு வரலாம் ஃபேமிலியாக. அது இல்லாமல் டி கம்பெனி டூர் இருக்குமான்னு கேட்டால் அது கண்டிப்பாக இருக்கும். நான் அதை இதில் மென்ஷன் பண்ணலை, கீழே லாஸ்ட்டாக கொடுத்துட்டேன் எக்ஸ்ட்ரான்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி எக்ஸட்ராவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான தகவல்கள் உள்ளே வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சேவிங் ஸ்கீம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்த்துக்காத ஒரு விஷயம். இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கு, சரிங்களா? அது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த கட்சியாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு செயல் திட்டங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான செயல் திட்டங்கள் மக்களுக்காக கொடுத்துருக்காங்க. அது நிறைய பேருக்கு தெரியலை. எங்கிட்டலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு திட்டங்கள் வரைக்கும் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். எல்ஐசியிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே நிறைய ஸ்கீம் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு நல்ல பலன் தரக்கூடிய ஸ்கீம், சரிங்களா? அதை அதுலேயும் பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா, குழந்தைங்க இருக்குது, பெண் குழந்தைங்க இருக்குன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம் கொடுக்கலாம். பசங்க இருக்காங்கன்னா செல்வ மகள் சே செல்வ மகன் சேமிப்பு திட்டம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மனைவிமார்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு தனியாக ஒரு ஸ்கீம் இருக்குது. கணவன் இல்லாதவங்களுக்கு தனியாக ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான எக்கச்சக்கமான கவர்மெண்ட் ஸ்கீம் இதில் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுடைய ஒருத்தை பொறுத்து நீங்கள் எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக கம்பெனிக்கு கொண்டு வரீங்க, கம்பெனி உங்கள் மூலமாக எந்த அளவுக்கு லாபம் அடையுது, ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு பர்ச்சேஸ் நடக்குது உங்கள் மூலமாக அப்படின்றது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி நல்ல தரமான ஒரு பெனிஃபிட்டான ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஸ்கீம் முடிகிற வரைக்கும் கம்பெனியே பே பண்ணும். நீங்கள் ஒரு ரூபா கட்ட வேண்டாம். ஆரம்பத்துலேருந்து முடிக்கிற வரைக்கும். அந்த ஸ்கீம் பத்து வருஷத்தில் முடியுதா, பத்து வருஷம் நாங்களே கட்டிடுவோம். பதினஞ்சு வருஷம் முடியுதா, பதினஞ்சு வருஷமும் நாங்கள் கட்டிடுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் லீடர்களுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா காலகட்டத்துலேயுமே நானே வந்து கம்பெனிக்குள்ளே நிற்க முடியாது. நானே வந்து கஸ்டமர்கிட்டயோ லீடர்கள்ட்டையோ பேசிக்கிட்டே இருக்க முடியாது. அப்போ கம்பெனி வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அது கண்டிப்பாக லீடர்களால் மட்டும்தான் முடியும், நல்ல லீடர்களால், சரிங்களா? சும்மா நான் வந்தேன், ஒரு நூறு பேரை சேர்த்து விட்டேன், பணத்தை வாங்கினா அடுத்த கான்செப்ட், அந்த பேச்செலாம் இங்கே இருக்கவே கூடாது. ஸோ அப்போ என்னுடைய லைஃப் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் வந்து செட்டில்மெண்ட் ஆகிற மாதிரி நெட்வொர்க்கில் போனால் என்னுடைய வாழ்க்கை செட்டில் ஆகும் அப்படின்றவங்க ஆணித்தரமாக நம்புகிறவங்க மட்டும்தான் இதில் வந்து ஒர்க் பண்ண முடியும். அந்த ஆணித்தரமாக நம்புகிறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பத்து வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் நெட்வொர்க்லேயே பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி எத்தனையோ பேர் உண்டு. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ச சேல்ரி வேலை பார்த்தாலுமே அந்த வேலைகளுக்கு கூட உதாசனம் பண்ணிவிட்டு நெட்வொர்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு கூட நெட்வொர்க்கில் ஒர்க் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி போடுற விதை வந்து இன்னொரு அஞ்சு வருஷத்துலேயே பத்து வருஷத்துலேயே பெரிய விருட்சமாக மாறி நிற்கும். அது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இன்றைக்கி நெட்வொர்க்கர்ஸ் வந்து அத்தனை பேர் இருக்காங்க. எந்த கான்செப்ட் வந்தாலும் அதில் போனால் சம்பாதிச்சிடலாமா, இதில் போனால் சம்பாதிச்சிடலாமான்னு சொல்லி நம்ம அதிகமாக போகிறது அதுக்கு தான். பட் இப்போ அதெல்லாம் இங்கே ஒழுங்குபடுத்தி சில காரியங்களெல்லாம் வேறு மாதிரி நம்ம யோசித்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு நம்ம வந்து ஒரு வெற்றியை நோக்கி போகும்போது நமக்கு சில விமர்சனங்கள், எதிர்பார்ப்புகள், அந்த மாதிரி அவமானங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் எல்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, அதை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இல்லை அதுக்கு நம்ம பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சி திரும்பி பார்க்கும்போது நம்ம எப்படி பார்த்தாலும் எழுபது எண்பது வயசை தாண்டிடுவோம். சோறு கிடைக்காது வீட்டில், யோசிக்கணும், சரிங்களா? இப்போமாச்சும் நிறைய ஆசிரமங்கள் இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆசிரமங்கள் கூட இருக்குமான்னு தெரியாது. ஸோ அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க, எனக்கு ஸ்கீம் நல்லா இருக்குது சார், உங்களுடைய பிளானில் நீங்கள் சொன்ன பிளானில் வந்து நிறைய விஷயங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் ஃபுல் டைம் ஒரு லீடராக நான் வந்து செயல்படுறேன் அப்படின்னா நம்ம கம்பெனியினுடைய இமெயில் ஐடி நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அதுக்கு நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்ததுனாலும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். சீக்கிரத்தில் லான்ச்சிங் டேட் அனௌன்ஸ் பண்ணுவோம். நாளையிலேருந்து கரெக்ஷன் செய்யப்பட்ட புது பிளான் ப்ரொமோஷன் ஆரம்பிக்கும். ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேன் பிளான் சம்மந்தமாக. அந்த பிளானில் இருந்துமே இன்னும் நிறைய கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். அதை தான் நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம் கிடையாது, இனிமேல் welcome bonus. நீங்கள் ஸ்டேட்டஸே வைக்க வேண்டாம். சைட்டு ஸ்லோவாகுதுன்னு சொல்கிறீங்கல்ல, இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காது. ஸோ அப்போ நீங்கள் அப்லோட் பண்ணால் தான் பணம் வருதா? பரவாயில்ல, இனிமேல் அப்லோட் பண்ண வேண்டாம். அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி welcome bonus உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடச்சிக்கிட்டே இருக்கும். மினிமம் நூறுரூபா. அதை நீங்கள் பல மடங்கு பெருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீஃபண்டு, நீங்கள் கட்டுற அமௌண்ட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகி உங்கள் கைக்கே வந்துடுது. நீங்கள் பத்து நாளுக்குள்ளே ரெஃபர் கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட் அப்படியே உங்களுக்கு வருமானமாக கிடைக்கிது. ஒர்க் பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதே டைமுக்குள்ளே, சரி சாயங்காலத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலுமே பிடிஎஃப் நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இவ்வளோ இன்கம் இருக்கா, சாத்தியமான அதை சாத்தியமான்னு பாருங்கள். சரிங்களா? இதில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இது சாத்தியமா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். எப்படி யோசிக்கணும்னா, இப்போ நம்ம வந்து ரெண்டரை மாதம் என்ட்ரியே எடுக்காமல் கூட பே அவுட் கொடுக்குறோம்ல, அதை வச்சு யோசிச்சு பாருங்கள். ஒரு என்ட்ரி இன்றைக்கி வரைக்கும் யாராச்சும் டீம் கொடுத்தீங்களான்னு கூட நான் கேட்கல. பட் எல்லாருக்கும் பேமெண்ட் போயிட்டே இருக்குது. ஆனால் என்ன ஸ்லோவாக போய்கிட்டு இருக்குது. அதை நம்ம நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டோம் அது சம்மந்தமாக. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் போய் சேருன்றதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு இன்றைக்கான அப்டேட் இவ்வளோ தான். ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ புரியலைன்னா மறுபடியும் முதல் இருந்து கேளுங்க, கண்டிப்பாக புரியும். நல்ல நல்ல ஆஃபர்ஸ் அதில் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.